காத்திருப்பான் கமல கண்ணன், அங்கே காத்திருப்பான் கமல கண்ணன். ராதே கிருஷ்ணா. நீல வண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா, நீல வண்ண கண்ணாவாடா. நீலமேக ஷியாமலா கிருஷ்ணா கோபாலா, நீலமேக ஷியாமலா கிருஷ்ணா கோபாலா. ராதே கிருஷ்ணா. அழகென்ற சொல்லுக்கு கண்ணா, உன் அருளன்றி உலகிலே பொருளேது கண்ணா, அழகென்ற சொல்லுக்கு கண்ணா. உள்ளம் உருகுதடா கண்ணா உன்னெழில் காண்கையிலே, அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதடா. அள்ளி தண்டு காலெடுத்து அடிமேல் அடி எடுத்து சின்ன கண்ணன் நடக்கையிலே சித்திரங்கள் என்ன செய்யும். சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ, சின்ன சின்ன கண்ணனுக்கு என்னதான் புன்னகையோ. ஆனந்த கேசவா முரளிதரா, மேரா பியாரே ராதே ஷியாம வேணுகோபாலா வேணுகோபாலா. கிருஷ்ணா. ஆகாயங்கள் கண்ணனுடன் ஓகோ ஜெகமே ஆடிடுதே ஆடிடுதே விளையாடிடுதே ஆஹா.